200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற மாபெரும் மஞ்சுவிரட்டு. காளைகள் முட்டியதில் 5 பேர் காயம்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கோழிக்குடிப்பட்டி கிராமத்தில் தாச்சகுடி அய்யனார் கோவில் ஆடி பொங்கல் விழாவை முன்னிட்டு பாரம்பரியமிக்க மஞ்சுவிரட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிங்கம்புணரி ஆகிய பல்வேறு பகுதிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. முன்னதாக கோவிலில் இருந்து ஊர் முக்கியஸ்தர்கள் மேளதாளத்துடன் மஞ்சுவிரட்டு திடலுக்கு வந்தனர். தொழுவில் கட்டியிருந்த கோயில் காளைகளுக்கு வேட்டி துண்டு கட்டி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தொழுவிலும் வயல்வெளியிலும் கட்டியிருந்த காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. சீறிப்பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்களும் இளைஞர்களும் அடக்க முயன்றனர். காளைகள் முட்டியதில் பார்வையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் என 5க்கும் மேற்பட்டோருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. சீறிப்பாய்ந்து சென்ற காளைகளை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். இவ்விழாவில் காளைகளை கொண்டு வந்த மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது.